தெருக்கூத்து நாடகத்தை நம்ம வெள்ளாளப்பட்டியிலே எழுந்தருளிய அருள்மிகு ஸ்ரீ நம்ம யூடியூப் சேனல் செல்வம் யூடியூப் சேனல் அவர்கள் தலைமையில உலகம் முழுதும் நம்மளுடைய கிராமிய கலை தெருக்கூத்தை ஒளிபரப்பக்கூடிய நம்ம செல்வம் யூடியூப் சேனல் அவர்களுக்கு எங்களுடைய கலையை மேலும் மேலும் பலப்படுத்துவதற்காக அவர் கையிலே உட்கார்ந்து எங்களுடைய வீடியோவை எடுத்து உலகம் முழுசும் பாராட்டுறாங்க. அப்படி இருந்தாலும் அவருடைய குடும்பங்களும் இங்கு கலையில் சிறந்த வா மேதைகள் அனைவர்களும் அருகுபோல் வேறு ஒண்டி மூங்கில் போல் தலை தலைத்து அவருடைய குடும்பம் அனைவரும் அந்த சிவனுடைய கோபுரம் எப்படி ஓங்கி வளர்கிறதோ, அந்த கண்ண பரமாத்மானுடைய கோபுரம் எப்படி ஓங்கி வளர்கிறதோ அப்படி அளவு அனைவர்களும் சுகமாக வைத்திருக்கணும்.
அந்த கடவுளுடைய சார்பாகவும் நமது கலைக்குழுவின் சார்பாகவும் இந்த அம்மனை வேண்டுகிறோம் ராமம்.
யூடியூப் சார்பாகவும் சார்பாகவும் நம்ம வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
இனிமே யாரா இருந்தாலும் சரி, கருப்பூர் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த செல்வம் யூடியூப் சேனலை அணுகினால் சிறந்த நாடகம், பக்தியான நாடகம், பயபக்தியான நாடகம், சோகமான நாடகம், சுறுசுறுப்பான நாடகம், காதல் நாடகம், கவர்ச்சியான நாடகம், இப்படி அனைத்து சிறப்பு நாடகத்தையும் நம்ம செல்வன் அண்ணன் யூடியூப் சேனலில் பார்த்தால் அனைவரும் ஒளி உடனடியாக பார்க்கலாம், லைவ்லயே பார்க்கலாம்.
ஆ ஆ யூடியூப் அணுகினால் ஆ ஆமா ஆ ஆ பார்த்தால் ஆ ஆமா,
இந்த எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக அவருக்கு முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் வணக்கம்.
இதே நாடகத்தை அடுத்த வாரம், இன்னைக்கு என்ன கிழமை?
ஆ திங்கக்கிழமை.
திங்கக்கிழமை. அடுத்த வாரம் திங்கக்கிழமை வீடியோவில் பார்க்கலாம். யார் செல்ல வேணாலும் யூடியூப்ல பார்த்துக்கலாம்.
ஆ செல்வம் யூடியூப் சேனல்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆமா.
பாய் பாயா.